കുട്ടി നമ്മക്കല്ലേ നേണം എന്നാ വേണോ അമ്മ മിതിവടി രണ്ട് വേണ്ടോ മണർമല ഇങ്ങᱟᱫᱟ ᱨᱮᱠᱚ ᱢᱮᱰᱤᱭᱟᱱ ᱫᱚᱵᱟ ᱢᱚᱱᱟ കുട്ടി ᱨᱟᱢᱵᱟᱱ ᱱᱮᱱᱫᱚ ᱢᱤᱫᱤᱣᱟᱰᱤ ᱛᱟᱝᱜᱮ ᱦᱩᱸ ᱢᱤᱫᱤᱣᱟᱰᱤ ᱤᱞᱞᱮ ᱟᱯᱟ ᱨᱮᱱᱫᱚ ᱵᱟᱰᱟ ᱛᱟᱝᱜᱮ ᱦᱩᱸ ᱟᱫᱚ ᱵᱚᱢ ᱤᱞᱞᱮ ᱮᱱᱮ ᱤᱨᱠᱚ ᱛᱟᱝᱜᱮ ᱵᱤᱨᱪᱟᱱ ᱤᱞᱞᱮ സത്തമൊരുണ്ട് രണ്ട് இல்ல வேணாம் எனக்கு இந்த ஹெல்த்தி ஃபுட்ஸ் ஒத்துக்காது போயிட்டு வார சரியா பசிக்குதே சத்துமாவே சாப்பிட்டுருக்கலாமோ ஓமடி இப்போ தான் சரியா பசிக்குது இனி நிறைச்ச மண்டை வர வந்தா இருக்கிருக்கும் மயூரி இந்தா எங்கட அம்மாட புட்டு முறை சிக்கரியும் நல்லா இருக்கும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு அப்போ உனக்கு உம்க்கு சாப்பிட போறா நாங்க வழிக்கடையில போய் வேண்டி சாப்பிடுறோம் நீ சாப்பிடு பிரச்சனை இல்ல அப்படியே நீ எல்லாம் மனுஷனாடா வந்ததுல இருந்தே பசிக்குது பசிக்குதுன்னு கேட்க உன்னிட்ட சாப்பாடு இருக்கணும் சொன்னியா அப்பய்க்கும் ஞாபகம் வரையலையேடா நல்லா இருக்கு இருக்க நேரா அம்மாக்கு சங்க விரும்பா நல்லா இருந்துச்சுங்க ரங்கன் கனநாள வரையில மரக்கறி வேண்டதுக்கு அந்த தொப்பி அண்ணாவோட இருந்து ரீல் செஞ்சு கொண்டு இருக்கிற எனக்கு என்ன முப்பத்தாறு வயசு தானே ஆகுது ஆக ஏதோ வயசு போன மாதிரி சாரையும் கட்டி தலையையும் பின்னிக் கொண்டு ി ബ്യൂട്ടി കൗ എന്ന വഴിവാക്കി വിട്ടി കാണും തലയെ കൊഞ്ചി മുഖത്തെയും പാലിഷ് പണിവിട്ടിങ്ങും உங்களுக்கு என்ன அவுட்ஃபிட் அண்ட் என்னோட ஸ்டைலிங் எல்லாம் பிடிச்சிருக்காங்க பாருங்க மேடம் அதுக்காக ஐயோ இவ்வளவு அழகா இருக்கனே இவ்வளவு அழகும் தான் இருந்திருக்கா நானே எனக்கு இருக்க திருஷ்டி சுத்தி போடணும் நன்றி நல்ல வடிவா செய்திருக்கிறீங்க எனக்கு நல்ல திருப்தியா இருக்கு